அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றுகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கான, அதாவது வந்து இது பிஃபோர் மதுரை பெஞ்ச் டிவிஷன் கோர்ட்டில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு 29/3/2021 அன்னைக்கு. ஸோ இதில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுறது 4/10/2019 பார்த்தீங்கன்னா நோட்டிஃபை டேட் கொடுத்து டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு 2331 போஸ்ட்டுக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. இது 2018-19க்கான சர்வீஸில் இருக்கிற அந்த வேக்கன்சிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. So on the other ground பார்த்தீங்கன்னா மெயின்லி கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிஸ் யார் யாரெல்லாம் பிஹெச்டி, ஸ்லெட்டு, நெட்டு, CSIR இதெல்லாம் வந்து முடிச்சிருக்காங்களோ அவங்களோட சர்வீஸில் 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களோட சர்வீஸ் அந்த டைமில் purpose of regularisation their service அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் இந்த கிரவுண்ட் ஆஃப் பீயிங் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து regularisation of service guest lectures அப்படிங்கிறது வந்து காமனாக அதை அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ 2331 ரெக்ரூட்மெண்ட் வேக்கன்சி வந்து 2016-17 ஃபில் பண்ண வேண்டிய அந்த காலகட்டத்தில் 4/10/2019 அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஆனால் அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் கெஸ்ட் லெக்சர்ஸ் யாரெல்லாம் அத்தாரைஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கைட்லைன்ஸாக இருக்கட்டும், ப்ரெஸ்கிரைப் ஃபார்மேட் ஆர்டர் எல்லாமே வந்து அப்பாயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதன்படி GO 56 21/3/2020 policy decision எடுத்து அதுக்கு வந்து regularisation of service guest lectures 1146 வேக்கன்சிக்கு notify பண்ணி 2017 18, 18 19ன்னு இந்த ரெண்டு காலகட்டத்தில் பேராசிரியர் பதவிகளுக்காக 1146 வேக்கன்சி வந்து எக்ஸ்க்ளூசிவாக இது வந்து 2331 பேர் வந்து 2019 டிஆர்பியில் கால்ஃபர் பண்ணாங்க அப்படிங்க, அது இல்லாமல் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்திங்கன்னா அதுக்கு 4/1/2019 இதுக்கு கால்ஃபர் கொடுத்துருந்தாங்களாம். இந்த பெட்டிஷனர் இதில் வந்து இது மூலமாக regularisation of service guest lectures அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இதன் மூலமாக 1146 வேக்கன்சி வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா இது சப்மிட் பண்ணி அதுக்கான சர்வீசஸ் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ரெகுலரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவு எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த தரப்பில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் the persons யார் யாரெல்லாம் கிளைம் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்களோ அது ரெகுலரைசேஷனுக்கு எலிஜிபிள் இல்லை. ஆஸ் பர் GO 56 படி 21/3/2020 படி அப்போதைய காலகட்டத்தில் 5 வருஷம், அதாவது UGC qualification, SLET, NET, PhD யாரெல்லாம் முடிச்சிருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து ரெகுலரைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற இதை கேட்டிருந்தாங்க. அதன்படி டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் 12/2/2021 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ரொசீடிங்ஸ் லைக் 1146 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு, லைக் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன், அதுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெகுலரைசேஷன் சர்வீஸ் அதுக்கான ரூல்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதோட அடிஷ்னல் திங் that 12/2/2021க்கு between director of college education, principals of various government colleges இதன் மூலமாக ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே நடந்துச்சு. With regard of qualification, experience of guest lecturers இது எல்லாமே வந்து இந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் எடுத்து connection with regularise of guest lecturer அப்படிங்கிற ப்ரொசீடிங்ஸில் 12/2/2021இல் இது கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரொசீடிங்ஸில் பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஸ்டேஜஸ் இருந்துச்சு. எலிஜிபிள் கெஸ்ட் லெக்சர்ஸ் அவங்க எல்லாமே இது ஒரு லெங்க்தி ப்ராசஸாக இருந்துச்சு. ஸோ இதோட கிரவுண்ட் வந்து நிறைய ரிட் பெட்டிஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. First inter department communication policy decision Tamil Nadu government GO 56 படி இந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்டது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சார், ரெண்டாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா இது guest lecturers or such guest lecture eligible for regularisation இல்லை வந்து அக்ரிவேட்டட் பார்ட்டிஸ் அப்படிங்கிறத கேட்டு சொல்லியிருந்தாங்க. தேர்டாக பார்த்தீங்கன்னா பெட்டிஷனர்ஸ் எல்லாமே வந்து ஒரு refrain authority regularisation guest lecturers வந்து பார்த்திங்கன்னா சில கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து guest lecture has not been parties in the writ petitions அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இதன்படி நடத்தப்பட்டதில் இவங்களுக்கான விஷயங்களில் அந்த GO 56இல் வந்து அந்த பெட்டிஷனர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் 6 மந்த்ஸ்லேருந்து 10 இயர்ஸ்க்கு அண்ட் மேலே அப்படிங்கிறத ரெகுலரைஸ் பண்ண முடியாது. அந்த இல்லாமல் செலெக்ஷன் போர்டு வந்து எக்ஸிஸ்டிங் ஸ்டேட் ஆஃப் ஹரியானாவில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்கு issue or time to time regularisation of such employees வந்து கண்டிஷன்ஸ் மாறுது. பர்சூவன்ஸ் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து ஏற்கனவே சாட்டிஸ்ஃபை பண்ணி கண்டிஷன்ஸை கொடுக்கும்போது அவங்கள ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெகுலரைசேஷன் வந்து சாட்டிஸ்ஃபைட் ப்ரெஸ்கிரைப் ஃபார்மேட்டில் சாட்டிஸ்ஃபைடு ஆகாத போது பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணுற கண்டிஷன்ஸ் வந்து மாறுது. அதே மாதிரி சர்க்கிம்ஸ்டான்சஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வியூ பண்ணி person who have given temporary or ad hoc appointment continue for the long time court வந்து அதுக்கு வந்து warrant or regularise post often direct regularisation பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி Kerala PWD literature daily wages employees association மூலமாகவும் இதை ரெஃபரைன் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பாலிசி டிசிஷன் எடுக்கிற கெஸ்ட் லெக்சர்ஸ் இவங்க எல்லாமே சர்வீஸை ரிட்டைன் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து லெங்த் ஆஃப் டைம் தான், but cannot be fault with அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா ஒன்லி பெட்டிஷனர்ஸ் வந்து ஏற்கனவே 1146ங்கிறது GO 56இல் கொடுத்துருக்கிற நம்பர் 2331 அப்படிங்கிற அந்த 2019 டிஆர்பியில் இருக்கிற அந்த வேக்கன்சி நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டப்போ அந்த வேக்கன்சியில் இது ஃபுல்லாகவே அந்த 2331 ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இது ஃப்ரெஷ்ஷாகவே ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து அப்போதைய காலகட்டத்தில் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. ஸோ அதற்கு பிறகு இந்த கணக்கின்படி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 2018-19இல் ஹையர் எஜுகேஷன் டிமாண்ட் பண்ண 2018-19இல் ஹானரபிள் மினிஸ்டர் ஹையர் எஜுகேஷனே வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. Long period of considering service of guest lecturers working in government arts and science college, college of education, ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக for the post of assistant professor for those who qualified as per UGC குவாலிஃபிகேஷனில் யார் யார் இருந்தாங்களோ சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட் சர்வீஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத அப்பாயின்மெண்ட் அவங்கள ரெகுலர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த காரணங்களினால் மட்டும்தான் 21/3/2020இல் சொன்னது போல் இது கோர்ட்டு கேஸ் அப்படிலாம் மாறி இப்போ இன்னமும் வந்து இது கோர்ட்டு கேஸில் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் மோரார்லெஸ் பார்த்திங்கன்னா இதில் எம்ஃபசைஸ் பண்ணது பார்த்திங்கன்னா அப்போதைய காலகட்டத்தில் 30/9/2019 அப்படிங்கிற அந்த சர்வீஸை வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கு முன்னாடி 5 வருடம் கவர்மெண்ட் காலேஜில் வேலை பார்க்குறவங்க, அதுவும் யூஜிசி குவாலிஃபிகேஷனோட இருக்கிறவங்கள மட்டும் calculate of regularisation of service அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே செலெக்ஷன் ப்ராசஸில் இந்த இவங்களுக்கு இருந்தது, இவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இவங்களுக்கு ஏற்கனவே நடந்து முடிஞ்சிச்சு. ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபிக்சேஷன் ஆஃப் சீனியாரிட்டி அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது யாருன்னா personnel and administration reform department தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இதில் சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து regularisation of guest lecture service assistant ப்ரொஃபஸராக கொடுக்கும் பொழுது கமிட்டி சொன்னதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற அந்த காம்பீட் அத்தாரிட்டி அது வந்து டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்லேருந்து தான் கிளைம் பண்ணவே தவிர ஏற்கனவே நீங்கள் கெஸ்ட் லெக்சர்ஸில் இருக்கிற அந்த சர்வீஸ் வந்து இதில் கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் யார் யாரெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணுறாங்களோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக அவங்க வந்து eligibility criteria like university grants commission இப்போ அந்தந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு ரூல்ஸ் ஆஃப் இது மாறுது, அதன்படி யூஜிசி சொன்ன இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாறணும். அதே மாதிரி இன்டர்வியூ போர்டில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டில் ஒரு ஆள் இருக்கணும், யூனிவர்சிட்டி எக்ஸ்பர்ட்லேருந்து ஒரு ஆள் இருக்கணும், 2 எக்ஸ்பர்ட் ஃப்ரம் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன்படி இந்த GO 56 படி இன்னமும் வந்து கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது ரெகுலர் அப்டேட்டை வந்து ஃபர்தராக நம்மளும் கொடுக்க ஆரம்பிக்கலாம்.